2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாத ராசி பலன்கள். மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக பார்க்கை, சேர்க்கை, பார்வைகளை பார்க்கும் பொழுது ராசிநாதன் செவ்வாய் சஞ்சாரம் மிக மிக சாதகமாக உள்ளது. செவ்வாய் உங்கள் ராசியை பார்ப்பதால் புதிய உத்வேகம் பிறக்கும். சோர்வு, சோம்பல், அவநம்பிக்கை நீங்கும். சில தெளிவான தீர்க்கமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரம், தொழில், வேலை சம்பந்தமாக சில முக்கிய மாற்றங்கள் உண்டாகும். அரசாங்கம், பேங்க், அரசு சார்ந்த வேலையில் இருப்பவர்களுக்கு சாதகமான மாற்றம் வரும். நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை சுமை குறையும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு, ஒத்துழைப்பு கிடைக்கும். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வேலையில் சேரும் அமைப்பு உள்ளது. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சுக்கிரன் கேது ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் நிறை குறைகள் உண்டு. கணவன் மனைவி இடையே இருந்த வருத்தமான வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை அடைவீர்கள். நீண்ட நாட்களாக வசூலாகாத பணம் வசூலாகும். பெண்கள் விரும்பிய தங்க வைர நகைகள் வாங்கி மகிழ்வீர்கள். பெண்களுக்கு தோழிகளால் சில சங்கடங்கள் வர வாய்ப்புள்ளது. அதே நேரத்திலே எல்லா விஷயங்களிலுமே கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்துடன் பிரசித்தி பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு புனித யாத்திரை சென்று வருவீர்கள். சூரியன் புதன் ஆறில் இருப்பதால் சாதக பாதகங்கள் உண்டு. வழக்குகளில் சிக்கியிருப்பவர்கள் அதிலிருந்து விடுபடுவார்கள். வீடு கட்ட, வண்டி வாங்க எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கும். நீண்ட நாள் மருத்துவ சிகிச்சையில் இருப்பவர்கள், தொடர்ந்து மருத்துவமனையிலேயே இருந்து கொண்டிருப்பவர்கள் பூரண குணமடைவார்கள். மருமகன், மருமகள் போன்றவர்களால் மனக்குழப்பம், வருத்தங்கள் வந்து நீங்கும். ராகு சஞ்சாரம் காரணமாக உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும், பிரார்த்தனைகள் நிறைவேறும். குரு பார்வை காரணமாக செல்வாக்கு, சொல்வாக்கு உயரும். உயர் பதவியில் இருக்கும் நண்பரின் உதவியால் முக்கிய விஷயங்கள் நல்லபடியாக முடியும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு இனிக்கும் செய்தி உண்டு.
சனி பார்வை காரணமாக அலைச்சல், செலவுகள் இருக்கும். பிறர் குடும்ப விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது உத்தமம். கண், தொண்டை சம்பந்தமாக மருத்துவ செலவுகள் உண்டாகும். அவசர தேவைக்காக கடன் வாங்குக அல்லது நகையை அடமானம் வைக்க உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். பரிகாரம்: புதன்கிழமை நரசிம்மர் சக்கரத்தாழ்வாருக்கு துளசி மாலை சாற்றி வழிபடலாம். தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். நன்றி, வணக்கம்.